திரௌபதி அவமானத்திற்கு பிறகு கோபத்தால் நிரம்பியிருக்கிறாள். அப்பொழுது கிருஷ்ணர் திரௌபதியை சந்தித்தார். திரௌபதி கிருஷ்ணரிடம், உன் தெய்வீக உதவி என்னை காத்தது. ஆனால் நான் இவ்வளவு அவமானத்திற்கு ஆளாக வேண்டியதின் காரணம் என்ன? என்ன தவறு செய்தேன் என்று கேட்டாள். அதற்கு கிருஷ்ணர் திரௌபதியிடம், ஒவ்வொரு ஆன்மாவும் கர்மாவால் கட்டுப்பட்டுள்ளது. அது கடந்த வாழ்வின் செயல்களாலும் தற்போதைய வாழ்வின் செயல்களாலும் உருவாகிறது. இன்று நீ சந்திக்கும் துன்பம் விதியின் வெளிப்பாடுதான். ஒவ்வொருவரும் தங்கள் விதியை நிறைவேற்ற சில சோதனைகளை எதிர்கொள்ள வேண்டும். ஆனால் இன்று நீ செய்யும் தேர்வுகள் உன் எதிர்காலத்தை உருவாக்கும். கடந்ததை நினைத்து கவலைப்படாதே. தற்போதைய தர்மத்தை உணர்ந்து செயல்படு. நீ கஷ்டத்தில் என்னை அழைத்தபோது நான் வந்தேன். நீ உண்மையிலும் தர்மத்திலும் உறுதியாக இருந்தால் நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். உன் சவால்களை தைரியமாக எதிர்கொள். ஒரு மகாராணி, தாய் மற்றும் மனைவியின் பொறுப்புகளை நிறைவேற்று. கோபத்தால் உன் மனதை கலங்க விடாதே. வெற்றியிலும் தோல்வியிலும் சமநிலையை பராமரிக்க வேண்டும். பிறகு திரௌபதி பழிவாங்கும் எண்ணத்துடன் கிருஷ்ணரிடம், நான் நீதி கிடைக்கும் வரை அமைதி கொள்ள மாட்டேன் என்று கூறுகிறாள். அதற்கு கிருஷ்ணர் திரௌபதியிடம், பழிவாங்கும் எண்ணம் ஒவ்வொரு வினாடியும் வேதனையை அளிக்கும். மற்றொருவர் செய்த தவறுக்கு நீ எதற்காக வேதனையை அனுபவிக்க வேண்டும்? அதனால் பழி வாங்கும் எண்ணத்தை மனதில் இருந்து அழித்துவிடு. ஒருவர் செய்யும் தீச்செயலே அவரை அழிவின் பாதையில் அழைத்துச் செல்லும். உனக்கு ஏற்பட்ட அநீதிக்கு போராடாமல் தர்மத்தை நிலைநாட்ட போராடு. இதில் உனக்கு கிடைக்கப்பெறும் நீதியே இனி உலகில் உள்ள பெண்களின் பாதுகாப்பை நிலைநாட்டும் பாடமாக இருக்கும். சுயநலமின்றி பொதுநலமாக நீ செய்யும் செயலின் கர்மவினை நன்மையை பயக்கும். பிறகு திரௌபதி கிருஷ்ணரிடம், தர்மம் வெல்லும் என்று வாக்குறுதி தருவீர்களா என்று கேட்கிறாள். அதற்கு கிருஷ்ணர் திரௌபதியிடம், உன்னை தவறாக நடத்தியவர்கள் செயல்களுக்கு ஏற்ப தண்டனை கிடைக்கும். கௌரவர்கள் செய்த கொடுமையே அவர்களின் விதியை முடிவு செய்துவிட்டது. காலச்சக்கரம் சுழல்கிறது மற்றும் ஒவ்வொரு செயலுக்கும் அதன் பலன் கிடைக்கும். நீதி எப்போதும் தர்மத்தின் பக்கம் நிற்கும். நீதி பெற போராடு, பழிவாங்க இல்லை. உன் செயல்கள் உன் கொள்கைகளை பிரதிபலிக்க வேண்டும், உன் வேதனையை அல்ல. இந்த விதங்களில் கிருஷ்ணரின் உபதேசங்கள் திரௌபதிக்கு தைரியம், பொறுமை மற்றும் ஞானத்தை வழங்குகின்றன. தர்மத்தின் மீதும் நீதி எப்போதும் வெல்லும் என்ற நம்பிக்கையையும் அளிக்கின்றன. கிருஷ்ணரின் அறிவுரைகள் அனைத்து காலத்திற்கும் பொருந்தக்கூடியவை. அவற்றின் மூலம் வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொண்டு தர்மத்தின் பாதையில் தன்னம்பிக்கையுடன் பயணிக்க ஊக்கம் கிடைக்கிறது.